துணைநிலை ஆளுநர் ஏற்றுக்கொண்டதாக முதல்வர்
வாங்க, welcome to Marithurai.
காலியாகியுள்ள அமைச்சர் பதவியை
Welcome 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 தம்பி. சாப்பிட்டியா?
வழங்க கட்சி முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சைலண்ட் லைஃப் வா, சரியா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் அமையும் தேசிய ஜனநாயக பாஜக அங்கம் வகிக்கும் என மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவர் தெரிவித்துள்ளார்.
மாரிதுரை இருக்கியா, போயிட்டியா? இல்லை மாரிதுரை,
நாளிதழ் ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர், அதிமுகவை சேர்ந்த ஒருவரை கூறிய போது அதிமுக பழனிசாமி பெயரை
மாரிதுரை இருக்கியாப்பா? தமிழக வெற்றி கழகம் லைக் பண்ணுறா டே, லைக்கை போட்டு விடும்போது அண்ணனுக்கு தட்டுறா ஜீரோ இருக்குடா அண்ணனுது.
அதில் விஜயின் தவெக இணைந்து தேர்தல் வரும்போது அனைத்தும் தெளிவாகும் என்றும் அமித்ஷா கூறியுள்ளார்.
நம்ம வீடியோ கூட சப்போர்ட் பண்ண மாரிதுரை, சரியா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் தலைமையில் ஆட்சி என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என்று தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
நான் சாப்பிட்டேன்ப்பா, பணியாரம்
நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமையும் என்று
சாப்பிட்டாச்சு. அடுத்து நெல்லை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிடுவோம், சரியா?
தெரிவித்தார்.
இப்படியே இந்த ஃபோட்டோ கொண்டு போய்
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்ப மாட்டார்கள் என்று
சூப்பர் மாதிரி தர, சூப்பர் சூப்பர்.
பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அமித்ஷாவின்
நம்ம லைவ் வந்து நண்பர்கள் அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார்.
எல்லோரும் ஆதரவு கொடுங்க, சரிங்களா? உங்களோட ஆதரவு என்றைக்கு நமக்கு வேணும். லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சார்பாக எல்லாத்தையும் எல்லோரும் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க?
தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியாது என திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளார்.
இல்லை மாரிதுரா,
பேட்டியளித்த அவர், தேசிய ஜனநாயக கூட்டணி அமித்ஷாவின் கனவுகளில் ஒன்று என்று குறிப்பிட்டார்.
மாரிதுரா இருக்கியா?
தமிழே பேச தெரியாதவர்கள் டெல்லியிலிருந்து
நம்ம சங்கத்து சார்பாக லைக் பண்ணுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அள்ளி கொடுங்க.
என விமர்சித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ்
மாரிதர் இருக்கியாப்பா? போயிட்டியா?
காங்கிரஸ் மாநில தலைவர் முகுல் ரோஹனவை சந்தித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்
தமிழக வெற்றி கழகம் மாட்டிருந்தா அந்த வாட்டி
விளக்கமளித்தார். கூட்டணி குறித்து மு க ஸ்டாலின்
தம்பி. கண்டிப்பாக தம்பி, உனக்காக ஒரு பணியாரம் என்ன, ஒரு சட்டி பணியாரம் கூட வாங்கிக்கலாம் சரியா?
தெரிவித்தார். இது கூட்டணியிலும் இல்லை. இந்த
முத்த மாதிரி கையால் சாப்பிட்லான்னு பார்த்தேன் பணியாரம், கடைசி வரைக்கும் சாப்பிட முடியாமல் போச்சு. சரி விடு, ஒரு நாளைக்கு சாப்பிட்ருவோம். சாப்பிடவே முடியாமல் போயிருமா? கண்டிப்பாக சாப்பிடுவோம் சரியா?
அண்ணா பல்கலைக்கழகம்
மாரிதர வா மாரிதர, ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வா சரியா? ஒரு நாளைக்கு வா, அண்ணன் கூட்டிகிட்டு போகிறேன் சரியா? கூட்டிகிட்டு வர்றேன், வா வந்து இரு, ஒரு நாலு நாளைக்கு இரு, ஒரு வாரத்துக்கு இருந்துட்டு நல்லா சாப்பிடு. கறி முட்டை மிச்சம் என்ன பூரா அனைத்தையும் சாப்பிடு. ஓடுறது பறக்கிறது தாண்டுறது எல்லாத்தையும் சாப்பிட்லாம். உனக்கு என்ன வெரைட்டி பிடிச்சிருக்கோ செஞ்சுக்கோ சரியா? ஃபோட்டோ அருமை. அதான்டா கடைசியாக பிடிச்ச ஃபோட்டோ. அதாவது திருவண்ணாமலை அவார்டுக்கு போகிறப்ப ட்ரெஸ் கடையில் போய் நானும் முத்து மாதிரி எடுத்துக்கிட்டோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு இந்த ஃபோட்டோ பிடிச்சோம், ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்.
செயலாளர் அறிவிப்பு.
தீரி தீரி அதாவது வந்து
கன்னியாகுமரி செயலாளர் பொறுப்பிலிருந்து
நினைவுகளோடு கலந்த ஃபோட்டோ இது சரியா?
அமைப்பு செயலாளராக நியமனம்.
இடம் வந்து வேலூர் ட்ரெஸ் கடை. நல்லா
கோட்டார் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர்
மாதிரி தர இந்த ஃபோட்டோ தான் வந்து நாங்கள் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப ட்ரெஸ் எடுத்துகிட்டு காரில் போய் ஏறிட்டு கிளம்புனோம்.
கன்னியாகுமரி மேற்கு நியமனம் செய்து அதிமுக பொதுச் செயலாளர்.
ஜம்முன்னு அதெல்லாம் மறக்க முடியாத தருணம் வாழ்க்கையில்.
கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் போராட்டம். திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் மாநகராட்சி நீர் விளையாட்டு அரங்கங்களை பணம் சம்பாதிக்கும் நோக்குடன் டெண்டர் விடுவதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அதிமுக கவுன்சிலர்கள் முழக்கம்.
இந்த ஃபோட்டோ தான் மாதிரி தான் கண்ணை பட்டுப்போச்சு. ரெண்டாவது டான்ஸ் ஆடினது அதோட கண்ணு போட்டுருச்சு. ஏன் மாதிரி தர அப்படியா? கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் போட்டு லைவ் முடிச்சிடலாம் சரியா? இன்னும் ஒரு இன்னும் ஒரு நாலு நிமிஷம் அவ்வளோதான், ஆறு நிமிஷம் ஆச்சு. இல்லை மாதிரி தர நீ சாப்பிட்டியால?
திமுக கவுன்சிலர்களை பேச விடாமல் தடுத்து திமுக கவுன்சிலர்கள் மக்கள் பேச விடாமல் அராஜகம் செய்து வருவதுதான்
மூணுக்கு மூணு. தீரிரி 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 ராரி ரீ ரீ.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டின் பொறியியல் படிப்புகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. நூற்று நாற்பத்தைந்து பேர் இருநூறுக்கு இருநூறு கட் ஆஃப் எடுத்துள்ள நிலையில் பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு ஜூலை பதினான்காம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிப்பு.
பொது பிரிவுகளில் முதல் பத்து இடங்களில் ஏழு பெண்கள் இடம் பிடித்துள்ளனர்.
சூப்பர் சூப்பர் மாதிரி பின் பண்ணிட்டேன்.
முதலிடமும்
அண்ணன் வந்து உன்னோட இதை வந்து பின் பண்ணியிருக்கேன்.
இரண்டாம் இடமும்.
ஜம்மா.
பொறியியல் படிப்புக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வு ஜூலை ஏழு
ஆனால் உண்மையாலே இந்த வாட்டி வந்து விஜய்க்கு வந்து நல்ல எதிர்காலம் இருக்குது மாதிரி தரா.
துணை பிரிவு கலந்தாய்வு
வாட்டி கூட்டணி சேர்ந்தாலும் சரி, தனியாக நின்னாலும் சரி, அமோகமாக இருக்குது.
மூன்று வரை நடைபெறும் என
வெற்றி கழகத்துக்கு வந்து நல்ல அருமையான வாய்ப்பு இருக்குது இந்த வாட்டி.
சென்னை ஐஐடி வளாகத்தில் தனியாக நடந்து சென்ற
அந்த பூ பூ முஸ்லி ஆனந்தான் அந்த ஆள் பேர் என்னது, அந்த ஆள் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் வைங்க, கட்சி டெவலப் ஆயிடும்.
அண்ணா பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து சென்னை ஐஐடியிலும் மாணவிக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை அரங்கேறியதாக மாணவிகள்
லைவ் வரும் உறவுகள் அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் கரெக்டாக ஃபினிஷிங் பண்ணிடலாம்.
பதினான்கு வயது
பத்தே நிமிஷம் தான், பத்தே நிமிடத்தில் ஃபினிஷிங் பண்ணிடுவோம்.
பிரிக்க முடியாமல் குற்றவாளிகளை பிடிக்க முடியாமல் ஸ்டாலின் அரசு ஏவுத்துறை திணறுவதால் தான் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக மக்கள் விமர்சனம். சென்னை திருவான்மியூரில் தனியார் ஐடி நிறுவனத்தில் பணிபுரியும் இருபத்தி ஓரு வயது
என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். சீனாவுடன்
சாப்பிட்டியா மாதிரி தர? ஓகே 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 ஓகே, சந்தோஷம்.
இன்னும் மோசடிகள் நடந்தது. பேராசிரியர்கள் போலியாக
சரி பார்க்கலாம். வேலூர் அவார்டுக்கு அந்த இது காட்பாடி காட்பாடி வேலூருக்கு அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது, போவோம் சரியா?
நீங்களும் சட்டமன்றத்திலே ஒரு வாரம் சொன்னீங்க, மூன்று நான்கு மாதம்
வர்ற பதிமூணாந்தேதி பார்க்கலாம், எப்படி வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். போகிறக்கு வாய்ப்பு இருந்தால் போவோம், இல்லை என்றால் இருக்கலாம். கொஞ்சம் லாங் தான் இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு.
விடலாமோ குறி சொல்லி வருபவர்கள்
ரொம்ப அலைச்சலாக இருக்கும். பார்ப்போம் எப்படி சூழ்நிலை என்ன வரும்னு பார்த்துட்டு போய்க்கலாம். ஏன் மாதிரி தானே போகிற மாதிரி தானே வர்றியா?
மூன்று குழந்தைகளை கொலை செய்த தாய்
அதை முடிஞ்சுன்னா அடுத்து வந்து இது இருக்குது, தேனிக்கு இருக்குது, பாசப்பறவைகள் இருக்குது.
அதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னாங்க. நம்ம அந்த அறிக்கையை வெளியிடுங்க, வெளியிடலை. இந்த ரெண்டு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சா? ரெண்டு உயர்கல்வியில் நடந்த மோசமான நிகழ்வு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஆண்டு கல்வி இணைவு அங்கீகாரத்துக்கு துவங்குறாங்க. நானூத்தி அறுபது இன்ஜினியரிங் கல்லூரிகள் தமிழ்நாடு முழுக்கும் இருக்கு. அங்கங்க மாணவர்களை சேர்க்கறதுக்கு என் பையன் எப்படியாவது இல்லை என் பொண்ணு எப்படியாவது படிச்சு மேல வந்துட மாட்டாப்லேன்னு வயலை விற்று கடனை வாங்கி கந்து வட்டிக்கு வாங்கி இருக்கிற அழைக்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிறுமிகள் வெளியில் செல்லவே அச்சப்படும் நிலையில்
மருதுரை
சிறுத்தை தாக்கி சிறுமி உயிரிழந்தது குறித்த கேள்விக்கு அமைச்சர் கண்ணப்பன் மெத்தனமாக
மருதுரை போட்டால் எப்படி மருதுரா?
காங்கிரஸ் குறைந்ததை பேச்சு.
தமிழக வெற்றி கழகம்.
புதுச்சேரி ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் கே ராஜினாமா.
மருதுரை ஃபோட்டோ எப்படி இருக்கு?
புதுச்சேரி பாஜக தலைவர்
பதவிக்கு நியமிக்கப்படலாம் என தகவல்.
விளக்கம் கோரி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி நோட்டீஸ் அனுப்ப தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அனைத்திந்திய ஆதித்தனார் மக்கள் கட்சி, அம்பேத்கர் மக்கள் இயக்கம், அண்ணா எம்ஜிஆர் ஜெயலலிதா திமுக, அப்பா அம்மா மக்கள் கட்சி, மீனவ மக்கள் முன்னணி, பசும்பொன் மக்கள் கழகம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. தொடர்புடைய கட்சிகள் ஒரு மாதத்துக்குள் விளக்கம் அளிக்க தவறினால் அவற்றை தேர்தல் ஆணைய பட்டியலில் இருந்து நீக்க நடவடிக்கை எடுக்கவும் தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை ஐஐடி வளாகத்தில் மாணவியை கத்தியை காட்டி மிரட்டி பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வடமாநில நபரை போலீசார் கைது செய்தனர். ஐஐடியில் பயின்று வரும் இருபது வயது மாணவி ஒருவர் வளாகத்தில் நேற்றிரவு தனியாக நடந்து சென்றுள்ளார். அப்போது வழியாக வந்த இளைஞர் கையில் கட்டையை வைத்துக் கொண்டு மிரட்டியுள்ளார்.
இந்த ஃபோட்டோ எப்படி மாரிதுரா? கொடைக்கானல் பிடிச்சது.
இருப்பினும் தப்பியோடிய மாணவி அங்கிருந்த காவலாளியிடம் நடந்த சம்பவம் பின்னர் காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டது.
ஓரக்கண்ணால என்னை ஓரங்கட்டுறா.
இதுகுறித்து விசாரணை நடத்திய போலீசார் ரோஷன் குமார் என்ற வடமாநில இளைஞரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
வாங்க முருகன், வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா நண்பர்களே? முருகன் எந்த ஊர்ல நம்ம லைவ் பார்க்குறீங்க? லைவ் ஒரு நண்பர்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
பதினேழு வயது சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கில் கேரிக்குப்பம் தொகுதி சட்டமன்ற
முருகன் எஸ் ஏற்கனவே நம்ம லைவ் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். முருகன் எஸ்,
ஏடிஜிபி ஜெயராம் ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதனால் தனக்கு முன்ஜாமீன் வழங்க கோரி உயர்நீதிமன்றத்தில் ஜெகன்மூர்த்தி தாக்கல் செய்திருந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதி நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது.
நன்றி மாரிதுரா, நன்றி மாரிதுரா.
அப்போது சிறுவன் கடத்தல் வழக்கில் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி தான் முக்கிய குற்றவாளி என்பதால் முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி.
லைவில் வரும் நண்பர்கள் அனைவரும் சாப்பிட்டீங்களா?
அமெரிக்கா சென்றுள்ள அமைச்சர் பிரகாஷ் செல்வம் அங்குள்ள விஸ்கான்சின் மாகாண வேளாண் துறை அதிகாரிகளை சந்தித்து பேசினார்.
மாரிதுரா, விரைவில் வந்து உனக்கு நல்ல பெண் அமைய வாழ்த்துக்கள் மாரிதுரா, சரியா?
மத்திய நவீன தொழில்நுட்பங்கள், நோய் தாக்குதல் மேலாண்மை குறித்து அறிந்தார்.
மாரிதுரை பிரியா சீக்கிரம் ரெடி ஆகுற மாரிதுரை. அது இசைக்கு பிரியா.
தமிழ்நாட்டில் உள்ள
திருநெல்வேலி சைடு கூட அப்படி தான் இருக்கும். இசைக்கு ராஜா, இசைக்கு பிரியா.
மத்திய அரசால் என அகில இந்திய மோட்டார் சர்வீஸ் அசோசியேஷன்
பூரா இசக்கி இசக்கி இசக்கின்னு வரும். இசக்கி முருகன், இசக்கி முத்து, பேரு பூரா அப்படி தான் இருக்கு அங்கிட்டு. அன்னைக்கு ஒரு பாப்பா வேறு க பிரியா, கல்யாணத்தில் என்ன போட்டிருக்காங்க பத்திரிக்கையில், இசக்கி பிரியா அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்லா இருந்துச்சு பேர் பார்க்குறதுக்கு. இப்போ நானே இருக்கிற முத்துகிருஷ்ணன் வச்சுக்க, இசக்கி முத்துகிருஷ்ணன் இருக்கு. நல்ல வேலை இங்கிட்டு பிறந்துட்டா, அங்கிட்டு பிறந்தா அவ்வளோதான். மண்ணி ஊரில் பிறந்திருந்தா அவ்வளோதான், கதை முடிஞ்சிச்சு. எல்லாம் இங்கே வாழை மதம்பாங்க. பிறவை பிறவை சாப்பிட்டுக்கலாம், இங்கே வாழை மொதல். அந்த சாரத்தை தூக்கி வீசுங்க, சாரத்தை தூக்கி கட்டல மொதல். சாரத்தையா சாரத்தையெல்லாம் மேலே கீழே யோசிக்கிறேன், என்னடா சாரம்ன்றாங்கன்னு. கடைசியில் தெரியும் வேட்டின்னு. நம்ம ஊரில் கையிலையும்பாங்க, வேஷ்டிம்பாங்க, அங்கே பார்த்தா சாரம்ன்றாங்க. பொசுக்குன்னு சாரம்னா குச்சி தான் சாரம்பாங்க நம்ம ஊரில். சரி, வாழ்த்துக்கள். என்ன சொல்கிற மாதிரி தரா? கட் பண்ணிடுவோம் அவ்வளோ. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கட் பண்ணிடலாம் மாதிரி தரா. ஒரு நிமிஷம் தான் இருக்குது, சரியா? பதினாலு நிமிஷம் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் கட் பண்ணிடலாம், சரியா? நீட்டாக கட் பண்ணி விட்றலாம். தீரி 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 ரீ தாரி தாரி ரே. மனிதரா இந்த ஃபோட்டோ போகிற பிறகுன்னு மனிதர் இந்த ஃபோட்டோ ஓகேவா? அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கூ கேட்கும் சங்கீதம், உன் புன்னகை நான் சேமிக்கின்ற செல்வமடி, நீ இல்லை என்றால் நானும் இங்கே ஏழையடி, கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா. ஃபோட்டோ எப்படி மாதிரி இருக்கு?
இந்த ஃபோட்டோ தான் மருதரா இங்கே எடுத்தது, நம்ம பாபநாச கோயிலுக்கு புறப்படுத்தது போயிட்டு வர்றப்ப. மருதுரா அந்த ஃபோ இந்த இவளோட ட்ரெஸ்ஸு தெரியுதா என்னென்னு? உங்கள் அக்காக்காரி வாட்ஸ்அப்பில் டிவி வச்சுருக்கவர், அந்த ட்ரெஸ் தெரியுதா? அந்த ஃபோட்டோவே டிவிக்கே கூட நான் தான் எடுத்தேன் காரு கிட்ட வச்சு. ஏன்னா திடீர்னு எம்ஜிஆர் பாட்டு என்ன மருதுரா? இந்த முகத்துக்கு அந்த முகத்துக்கு செட் ஆகலடா மருதுரா. மருதுரா இந்த ரெண்டு ஃபோட்டோ முகத்தையும் பாரு. எது? புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். யார் அது எம்ஜிஆர்? ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோ பார்த்து யாரும் பயந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் நம்மளதுமே ஓரளவுக்கு வியூஸ் கொடுக்குறானுங்க மாதிரி தெரியும். ஒரு வீடியோலாம் ஒரு ஒன் கேக்கு மேலே ஈஸியாக போகுது. பரவாயில்ல, ஏதோ முதல்ல இருந்ததுக்கு ஓரளவுக்கு டெவலப் பண்ணிட்டோம். அவ்வளோ இருபது நிமிஷம் முடிச்சுக்கலாம், அவ்வளோதான். பத்தொம்பது நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஒரே நிமிஷம் தான், கரெக்டாக முடிச்சிடலாம். லைவில் வர நண்பர்கள் எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். லைவ் வரும் நண்பர்கள் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க? கரெக்டாக இருபது நிமிஷத்துக்கு முடிச்சுக்கலாம் மாதிரி ஓகேவா?
அந்த அம்மா குறைவாங்க.
சூப்பர் சூப்பர் மாதிரி ஃபினிஷிங் பண்ணிட்டோம், அவ்வளோதான். உங்கள் அக்கா முத்து மாதிரி பார்த்தானா அவ்வளோதான், அதிர்ச்சி அடைஞ்சிருவா. ஃபினிஷிங் பண்ணிடலாம் மாதிரி தான் லைவ் முடிச்சுக்கலாம். லைவில் வந்து சப்போர்ட் பண்ண மாதிரி நான் என்னுடைய தம்பி மாரிதுரைக்கு ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நன்றி.